ஹாய், ஹலோ, வணக்கம். F R S R family சேனல்லேருந்து நான் உங்கள் ராபியா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, மனைவியை கடுப்பேற்ற கென்சியாவுடன் வந்த ஜெயம் ரவி. இப்போ ஜெயம் ரவி இருக்கிறார் இல்லையா, அவரோட மனைவி கிட்ட டைவர்ஸ் கேட்டு இப்போ கண்டிப்பாக எனக்கு டைவர்ஸ் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ட்டு கோர்ட் வரைக்கும் போயிட்டார். ஆனால் அவங்க மனைவியோ வேண்டாம், நம்ம பேசலாம், உட்காந்து பேசலாம், நம்ம குழந்தைகளோட லைஃப் வீணாக போயிடும், நம்ம குழந்தைகளோட மைண்ட் செட்டு மாறிடும், நம்ம வந்து உட்காந்து பேசலாம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் சரி செஞ்சுக்கிறேன், என் மேலே என்ன தப்பு இருந்தாலும் நான் சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ என்ன தான் சொன்னீனாலும் செவிடுங்காதில் சங்கூதன மாதிரி நான் எதையுமே கேட்க மாட்டேன், எனக்கு வந்து டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு ஜெயம் ரவி. அது என்ன காரணம்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கென்சியா அவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட். அவர் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ரொம்ப மென்டல் ப்ரெஷராக இருக்குது, நான் உங்களை நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவங்க வந்து நீங்கள் வந்து அங்கேயே சென்னையிலேயே பாருங்கள், வேற ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை இங்கே பார்த்தா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும், அதனால நான் வந்து அங்கே வரேன் அப்படின்ட்டு கோவா போயிருக்கிறாரு. கோவா போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி எடுத்துகிட்டு இருந்தது என்னாச்சுன்னா, காலப்போக்கில் அது என்னமோ நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே சொல்லிக்கிறாங்க. அவர் வந்து எனக்கு ஒரு கிளைண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கென்சி கென்சி எப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்த ஃபங்க்ஷன் வந்து ஐசரி கணேஷ் அவங்க அவர் வீட்டு கல்யாணத்தில் அவர் வந்து ஐசரி அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னென்னா, ஒரு நம்ம வந்து இந்த முடியாதவங்க, ஊனமுற்றோர் அவங்களெல்லாம் வந்து இந்த கல்யாணத்தை அழைச்சி அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு துணிமணிகள் கொடுத்து அதை வந்து நம்ம வைரல் ஆக்கலாம். இது அப்போ நம்ம வைரல் ஆக்கினா நம்மளை மாதிரி இருக்கிற இன்னியும் சில பேர் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி உதவி செய்வாங்க அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணி நல்ல விஷயமா இது வந்து வைரல் ஆக்கி கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் வைரல் ஆனது என்னவோ கென்சியாவும் ஜெயம் ரவியும் கைகோர்த்து நடந்து வந்த விஷயந்தான் வைரல் ஆகிருக்கு அந்த கல்யாணத்தில். ஜெயம் ரவி அந்த கல்யாணத்துக்கு போகும்போது ஜெயம் ரவியோட நலம் விரும்பிகள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து அந்த கல்யாணத்துக்கு போகாதீங்க, கல்யாணத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும், பல பேர் பல விதமாக பேசுவாங்க, போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொரு இன்னும் சில பேர் சொல்லியிருக்காங்க, சங்கீத்துக்கு போயிட்டு வந்துருங்க, அப்போ அங்கே வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், கேள்விகள் அதிகமாக வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அந்த கல்யாணம் வந்து வெளி வெளிநாட்டில் தான் எங்கேயும் வைக்கிறாங்க, அங்கே போயிருங்க பேசாமல், அப்போ வந்து யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும்னு சொல்லியும் கூட நலம் விரும்பிகள் சொல்லியும் கூட ஜெயம் ரவி கேட்காம கென்சியா கூட தான் வருவேன், அதுவும் மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ் போட்டு தான் வருவேன், அதுவும் கையை பிடிச்சிட்டு தான் நடந்து வருவேன் அப்படின்னு சொல்லி ஆர்த்தி ரவியை வந்து அவங்க வந்து அவர் வந்து கடுப்பேற்றிருக்கிறாரு. ரவி ரவி இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்து என் மனைவி வந்து ரொம்ப நாயை விட கேவலமாக நடத்தினா ஒரு கட்டத்தில், அதனால தான் எனக்கு மென்டல் ப்ரெஷர் தாங்க முடியல, அதனால தான் நான் டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா ரெண்டு குழந்தை இருக்குது, பதினாறு வயசில் ஒரு குழந்தையும் பத்து வயசில் ஒரு குழந்தையும் இருக்குது. அந்த பத்து வயசு குழந்தை அநேகமாக வந்து இந்த குறும்பா பாட்டில் வந்த பையனாக தான் இருக்கணும்.
குறும்பா அப்படின்னு பாட தெரியுது, நீ ஏன் விரும்பாமல் போகிற? ஜெயம் ரவிட்டு நான் கேட்குறேன், குறும்பா என் உயிரே நீதாண்டான்னு பாட்டு பாட மட்டும் தெரியுது. அப்போ உயிரே நீதான்னா அவங்க அந்த பையன் கூட தான் இருக்கணும் காலம் பூரா. உயிர்னா என்ன? காலம் பூரா நம்ம கூட இருக்கிறது தானே. அந்த உயிரை விட்டுட்டு இன்னொரு சைக்காலஜிஸ்ட்னால் அவங்க வந்து வர்ற கிளைண்டோட பிரச்சனையை தீர்ப்பாங்க. அந்த மாதிரி தான் அதுதான் இப்போ வந்து இப்போ வந்து இந்தியாவில் பாப்புலர் ஆகிட்டுருக்கு. இன்னும் கூட இன்னும் சைக்காலஜிஸ்ட்டு அவங்க பார்க்க போகலாம் அப்படின்னா நான் மெண்டலா பைத்தியமா அப்படின்னு கேட்க, நானும் கூட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போனதுனால எனக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகி நானும் கூட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்து மாத்திரை தூக்க மாத்திரை போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, கேட்குற கல்ச்சர் இன்னும் நம்ம இந்தியாவில் இருக்குது. என்னென்னா இந்த மாதிரி மென்டல் ப்ரெஷராக இருக்குது, டாக்டர் பார்க்கலையே, நான் பைத்தியமா, என்னைய மென்டலாக்க பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டு சண்டை கட்டுறவங்க இன்னும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து மேல்நாட்டில் அப்படி இல்லை. மேல்நாட்டில் இதை பற்றி ஒரு புரிதல் இருக்குது. அதுக்கான ஒரு வழிமுறைகள் அங்கே கரெக்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம நம்ம ஊரில் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக படி படிப்படியாக முன்னேறிட்டு வரோம் அந்த விஷயத்தில். ஆனால் அதையே சுத்தமாக சுக்கு நூறாக போட்டு உடைக்கிற மாதிரி கென்சியா என்ன பண்ணிட்டாங்கன்னா, தனக்கு வந்த கிளைண்ட்டவே வந்து கரெக்ட் பண்ணி அந்த சைக்காலஜிஸ்ட்டே அவங்கள்ட்ட போனாலே இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு வந்து இந்த கென்சியாங்கிறவங்க பண்ணிட்டாங்க. தனக்கு தனக்கு வந்த கிளைண்டோட கிளைண்ட்டை க்யூர் பண்ணுறேன் அப்படின்ட்டு கிளைண்டோட ஒய்ஃபுக்கு மென்டல் ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு பெண்மணி தானே. நானும் நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன். ஜெயம் ரவி கூட அவங்க வருவாங்க, எல்லா ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்குவாங்க, சூப்பராக இருப்பாங்க. நான் எப்படி அவங்கள பார்த்தனோ அப்போ தான் அப்படியே தான் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஜெயம் ரவிக்கு புதுசாக ஒரு ஆள் கிடச்சோன்னையும் மனைவியை பிடிக்காம போயிடுச்சு. அதனால வந்து மனைவி மேலே இல்லாத குற்றங்களை சொல்கிறாரு. ஒரு மனைவி வந்து என்னை கீழ்த்தரமாக நடத்துனா, என்னை வந்து நாயை விட கேவலமாக நடத்துனா அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற விஷயம். அதை வந்து நான் பொது வழியில் இவர் வந்து பேச வரும்போது தான் இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்குது. இப்போ வந்து கென்சியா வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி கோவா போய் பார்த்துருக்குறாரு. அங்கே வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே கனெக்ஷன் ஆகிருக்குது. அதை வந்து ஆனால் ஒத்துக்கிறதுக்கு மனசு இல்லை அவங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து கென்சியா என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, ஜெயம் ரவியோட ஒய்ஃபை டென்ஷன் பண்ணுறதுக்காக ட்விட்டரில் பதிவிட்டுருக்காங்க, ஒவ்வொரு விஷயமா பதிவிட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து அது வந்து தப்பான இது, அது பண்ணக்கூடாது. அவர் டாக்டராக இருந்துட்டு அவங்க அது பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ கென்சியானால் க மென்டல் ப்ரெஷர் டென்ஷனாக இருந்த ஜெயம் ரவி கூல் ஆகிட்டார். இப்போ ஜெயம் ரவியோட ஒய்ஃபு தான் இப்போ டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு யார் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவர் ஜெயம் ரவி நினச்சா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு தேவையே கிடையாது. ஜெயம் ரவி வந்து அவங்க ஒய்ஃபு, என் ஒய்ஃப் வந்து என்னை வந்து கேவலமாக நடத்தினா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இல்லையா. ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி கிட்ட தோற்று போகிறது தான் கல்யாண வாழ்க்கை அப்படின்னு எத்தனையோ பிரபலங்கள், ஏன் ரஜினி சாரே சொல்லியிருக்கிறாரு. ரஜினி சாரே தன்னோட மனைவி கிட்ட தோற்று போகிறது தான் நமக்கு வந்து வெற்றி, நம்ம வாழ்க்கையின் வெற்றி, கல்யாண வாழ்க்கையோட வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து அதை புரிஞ்சிக்காம என்னை வந்து தாழ்த்தி பேசினா அது வந்து தப்பு. இப்போ அப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து பையன் மேலே சந்தேகப்பட்டாலோ குற்றம் சொன்னாலோ அது வந்து அவன் வந்து அவன் வந்து எனக்கு மட்டும்தான், எனக்கானவன் அவன் அப்படின்னு சொல்லி உரிமையில் பொசஷன் ஆஃப்ஸில் அதில் சொல்கிறது தான் அது. ஆனால் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேலே சந்தேகமோ ஒரு குற்றமோ சொல்கிறான் அப்படின்னா அவனுக்கு இன்னொரு பொண்ணு கிடச்சிட்டா அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்காகத்தான் அதுதான் உண்மையும் கூட. இது எத்தனை பேர் ஏற்றுக்குவீங்க? எல்லாருமே ஏற்றுக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க, நான் பேசுகிறேன். ஆனால் வந்து நம்ம எதை பற்றி பேசுகிறோங்கிறது ஒன்று இருக்குது, அதுக்கு கரெக்டாக பேசுகிறோமாங்கிறது ஒன்று இருக்குது. நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஜெயம் ரவி செஞ்சது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஆர்த்தி கூட உட்காந்து பேசி அழகு போல் இந்த பிரச்சனையை முடித்து தன்னோட குழந்தைங்க ரெண்டு பேர்த்து கூட சந்தோஷமாக வாழலாம் ஜெயம் ரவி. இது வந்து அவர் வந்து இந்த கென்சியோட பேச்சை கேட்டு கென்சி என்ன பண்ணார் பண்ணாங்கன்னு தெரியல, மாயம் பண்ணாங்களா இல்லை பிளாக் பிளாக் மேஜிக் பண்ணி அவர் வசியம் பண்ணி வச்சுருக்காங்களா, வசியக்காரியா, எதுவுமே தெரியல. ஆனால் வந்து ஆர்த்தியை விட ஒன்றும் பெரிய அழகுல எல்லாம் மிகுந்தவா இல்லை கென்சியா. பா அவ கென்சியா வந்து வயசில் வேணால் கொஞ்சம் சின்ன பொண்ணாட்டு இருக்கிறா. ஆனால் வந்து அழகுல வந்து ஆர்த்தி தான், ஆ ஆர்த்தி அடிச்சுக்க முடியாது. அழகுல அழகுனால ஒரு கணவன் மனைவி இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஒ இத்தனை வருஷம் பதினெட்டு வருஷம் காதல் வாழ்க்கையோடு சேர்த்து பதினெட்டு வருஷம் இப்போ முடிஞ்சிருக்குது. பதினெட்டு வருஷம் வாழ்ந்த ஒரு மனைவியை ஒரு எவ்வளோ எங்கேருந்தோ வந்த கென்சியாவோட பேச்சை கேட்டு ஜெயம் ரவி இப்படி பண்ணுறாரு. ஜெயம் ரவி வந்து எல்லாரும் நீங்கள் இப்படியா, இந்த பூனையும் பால் குடிக்குமா, உங்களை நாங்கள் இப்படி நினைக்கல, உங்கள் மேலே நான் நாங்கள் நிறையா மரியாதை வச்சுருந்தோன்னு நிறைய மெசேஜ்கள் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து ஜெயம் ரவி திருத்திக்கிட்டாருன்னா அவரோட வாழ்க்கை. இப்போது ஜெயம் ரவியோட ஒய்ஃப் ஆர்த்தியை வந்து கடுப்பேற்றுறாரு இல்லையா, ரோமியோ ஜூலியட் படத்துலேயும் கூட அது மாதிரி தான் வரும் சீன். ஆனால் அதில் வந்து ஒரு காதல் வாழணும் அப்படிங்கிறக்காக அந்த கடுப்பேற்றுற மாதிரி அந்த சீன் வச்சுருப்பாங்க, கதாநாயகி கடுப்பேற்றுற மாதிரி. ஆனால் இந்த ஜெயம் ரவியோட நிஜ வாழ்க்கையில் ஒரு காதலை கொல்றதுக்கு வேண்டி, காதலை சாகடிக்கிறதுக்கு வேண்டி கடுப்பேற்றிட்டு நடக்கிறாரு ஜெயம் ரவி. அந்த காதல் வந்து பதினெட்டு வருஷமாக இருந்த காதல் எப்படி இல்லாமல் போகும், அது எப்படி மென்டல் ப்ரெஷர் வரும், என்ன மனைவினால் என்ன மென்டல் ப்ரெஷர் வந்துட போகுது, இதெல்லாம் யோசித்து. ஆனால் வந்து கென்சியா சொல்கிறாங்களாம்மா, ஆர்த்தி வந்து அம்மா அம்மா பாசத்தை கையில் எடுக்கிறாங்க, த குழந்தைகளை மேலே பழியை போட்டு ஜெயம் ரவி கூட சேரணும்னு நினைக்கிறாங்க, குழந்தைங்க வந்து குழந்தைகளோட காரணம் காட்டி இவங்களோட வாழ்க்கையை இது பண்ணிக்க பார்க்குறாங்க. அப்போ ஒரு பெண் என்ன பண்ண முடியும்? ஒரு ரெண்டு குழந்தைகளை பெற்ற தாய் அவங்க வந்து குழந்தைகளோட வளர்ச்சியை பற்றியும் குழந்தைகளோட குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் வராமல் இருக்கிறக்கும், குழந்தைகளோட படிப்பு அதைத்தான் கவனிப்பாங்க. ஒரு தாய் அதை வச்சு தான் தன்னோட இதை முன் வைக்க முடியும், அவங்களோட கருத்தை முன் வைக்க முடியும். வேறு என்ன வைக்க முடியும்? இந்த இந்த கென்சியாவுக்கு என்ன குழந்தையா இருக்குது, குட்டி இருக்குதா, கல்யாணம் ஆகிருக்குது, அது வரைக்கும் என்ன என்ன ஏதுன்னு தெரியாது. ஜெயம் ரவி போய் அவங்க அவங்க கிணத்துல விழுந்த மாதிரி விழுந்துட்டார். அவர் அதுலேருந்து வெளியே வந்தார்னா அவரோட வாழ்க்கை இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிலே மாட்டிக்கிட்டாருன்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது கூடயே சேர்த்து நான் இன்னொரு மெசேஜுன்னு சொல்லணும். ஜெயம் ரவி இருக்கிறார் இல்லையா, அவங்க அப்பா மோகன் இருக்கார் இல்லையா, ஆனால் அவங்க அவங்க அப்பா மோகன் வந்து உண்மையிலுமே அவர் பேர் மோகன் கிடையாது, அவர் பேர் ரகுமான். ரகுமான்கிற ஒரு முஸ்லீம் ஆள் தான் ஜெயம் ரவியோட அப்பா மோகன். அவர் வந்து ஒரு சென்னைக்கு வராரு, ரகுமானத்தான் சென்னைக்கு வராரு. வந்த பக்கம் ஒரு இந்த ஜெயம் ரவியோட அம்மா, ஜெயம் ரவி ஜெயம் ரவியோட அம்மாவோட அப்பாவுக்கு இவர் பழக்கமாகறாரு. இவரோட நல்ல நடத்தைகளை பார்த்து அவங்க அம்மா, ஜெயம் ரவியோட அம்மா வந்து வசதியானவங்க, அவங்கள வந்து இந்த மோகன் அதாவது ரகுமானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ரகுமான் அதுக்கப்புறம் மோகன் ஆகிறாரு. மோகன் ஆகி அதில் ரெண்டு ஜெயம் ரவி, ஜெயம் ரவியோட அண்ணன், அப்படி குழந்தைகள் பிறந்து அவங்க வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு ஒரு இடத்துக்கு மேல் மேலே வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் வந்து அப்படிப்பட்ட அவங்க அப்பா அவங்க அம்மா என்னை வந்து கீ கீழ்த்தரமாக நடத்துனாங்க, அதனால நான் அவங்கள்ட்ட டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாரா? எப்படியா இருந்தாலும் ஒரு பணக்கார பெண்ணை ஒரு இல்லாதவர் கல்யாணம் பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு சந்தர்ப்பத்தில் கண்டிப்பாக ஜெயம் ரவியோட அப்பா அவமானப்பட்டிருப்பார். ஆனால் அது வந்து வெளிக்காட்டாமல் தன்னோட லைஃபு குழந்தைங்க அப்படின்னு தான் அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். ஏன் அவங்க அப்பா மாதிரி இவர் இருக்க இவர்னால் இருக்க முடியாதா? இவர் வந்து ஆள் செட் பண்ணிட்டாரு, அது அதுக்கப்புறம் முடிவு பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இது இந்த இதை கட் பண்ணி விட்டால் தான் அவரோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், நீங்கள் அந்த முடிவெடுங்க ஜெயம் ரவி. உங்கள்கிட்ட உங்களோட வாழ்க்கைக்காகத்தான் நாங்கள்லாம் பேசிகிட்ருக்குறோம். வணக்கம்.